ருத்ராவாடி, ருத்ராவா? உனக்கு கண்ணு தெரியாதா? உனக்கு கண்ணு தெரியாதாடி தங்கம்? யாருமா யாருமா உன்னை விட்டா ரோட்ல? யார் விட்டாங்க? விட்டவங்கள பிடிச்சிடலாமா? உன்னை விட்டவங்க வந்து உன்னை எடுத்துட்டு போறாங்களாமா. உன்னை யார் வீட்டுக்காவது அடாப்ஷன் ட்ரை பண்ணலாம். இங்கே இருந்தா உனக்கு நோய் வந்துடும் தங்கம், நோய் வந்துடும் செல்லம். ருத்ரா குட்டி, ருத்ரன், உன்னைய நல்ல வீட்டுக்கு நான் அடாப்ஷன் அனுப்புகிறேன். அது வரைக்கும் நீ அங்கேயே இரு. இங்கே நோய் தொற்று வந்துடும் தங்கம். நிறையா குட்டி இருக்கு இல்லையா, அதனால நோய் தொற்று வந்துடும் தங்கம். அதனால அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், வரேன்னு சொல்லிக்கிறாங்க. ருத்ரா குட்டி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஆ ருத்ரன், சிவனோட வாகனமா நீ? ருத்ரா, ருத்ரா தங்கம், வாலாட்டிய சாமி, ஒரே நாளே வாலாட்டுறிய நீ. ஆ உன்னை நல்ல வீட்டுக்கு அடாப்ஷன் ட்ரை பண்ணி தர தங்கம். நீ அந்த வீட்லேயே இரு. அம்மா ஒரு பத்து நாளில் உன்னை அடாப்ஷன் ட்ரை பண்ணி கொடுத்துருவேனாம்மா. சரியா தங்கம்? நல்லா தோட்டத்து வீட்டுக்கு. ஓகே வாடி தங்கம். அது வரைக்கும் நீ அங்கேயே இருப்பியாம்மா. இங்கே இருந்தால் நோய் வந்துடுடி தங்கம். பாவம் இல்லையா? வரியா? பப்பாளி இருந்தா, பாகுபலி இருந்தா அவங்களுக்கெல்லாம் நோய் தொற்று வந்துச்சுல்ல சாமி. ருத்ரா, ருத்ரன், இங்கேயே இருந்துக்கிறியா? இங்கேயே இருந்துக்கிறீங்களா ருத்ரன்? ருத்ரன் கடிப்பீங்களா? ருத்ரன் அம்மாவை கடிப்பீங்களா? கடிப்பீங்களா தங்கம்? ஆறு மாசமா நீ இருந்தியா அவங்க வீட்டில்? அதனால அவங்கள தேடுறியா நீ? அம்மா பார்த்துக்க மாட்டேனா? அம்மா பார்த்துப்பேன். ஆனால் உனக்கு நோய் வந்துடும்ல, அதனால நீ அவங்ககிட்டயே இருப்பியாம்மா? அம்மா அடாப்ஷன் ட்ரை பண்ணி தருவனாமா. ருத்ரா குட்டி, ருத்ரா குட்டி, ருத்ரன், நீ சிவனா தங்கம், நீ சிவனோட வாகனமா? சிவனோட வாகனம் அடி செல்லம். அச்சோ, என்னை பார்த்தா அறிவு என்னை விட்டுட்டு போயிட்டாங்களாடி. கண்ணு தெரியலடி அம்மாளிக்கு, அம்மாளிக்கு கண் தெரியலடி. இவளுக்கு கண்ணு தெரியுமா? போ போ, அவட்ட போ, அவ கடிக்கட்டும். அவ போ. ப்ரௌனி புடி, ப்ரௌனி புடி, ப்ரௌனி அவளை விட்டுறாத அவளை.